வணக்கம். இது Lanka4 ஊடகத்தின் இன்றைய எல்லை பாதுகாப்பு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இங்கிலாந்திலிருந்து பிரான்சுக்கு இந்தியர் நாடு கடத்தல். உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட அதிநவீன ட்ரோன்கள் சோதனை, நேரில் பார்வையிட்ட அதிபர் கிம் ஜாங் உன். ஜேர்மனி தலைநகரில் திடீரென வெளியேற்றப்பட்ட மக்கள், கண்முன் வந்து சென்ற உலகப் போர் சம்பவம். பிரித்தானிய உளவுத்துறையின் முக்கிய நகர்வு, சர்வதேச நாடுகளில் ஊடுருவும் உளவாளிகள். சூடான் மசூதி மீது துணை ராணுவம் ட்ரோன் தாக்குதல், 43 பேர் பலி. சீன அதிபருடன் தொலைபேசியில் பேச்சுவார்த்தை நடத்திய ட்ரம்ப், அடுத்த மாதம் நேருக்கு நேர் சந்திப்பு. ஐநாவின் காசா போர் நிறுத்த தீர்மானத்தை வீட்டோ அதிகாரம் மூலம் தோல்வியடைய செய்த அமெரிக்கா. காசாவில் தீவிரமடையும் போர், இஸ்ரேலுக்கு கோடிக்கணக்கான மதிப்பிலான ஆயுதங்களை வழங்க ட்ரம்ப் நிர்வாகம் ஒப்புதல். ஆப்கானிஸ்தானில் மீண்டும் அமெரிக்க படைகளை குவிக்க ட்ரம்ப் திட்டம். இச்செய்திக்கு பிரதான அனுசரணை house of spice Swiss, TCT வணிக வளாகம் Ilangai, SKT Nathan Swiss, Amma's restaurant Swiss, Siva cargo Swiss, Seetha restro Swiss, Selva Suk Swiss, Hari leaf Swiss. தொடர்வன விரிவான செய்திகள். இங்கிலாந்துக்குள் சட்டவிரோதமாக நுழைந்ததாக பிடிபட்ட இந்தியர் ஒருவர் முதன் முதலாக பிரான்சுக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளார். இங்கிலாந்து பிரான்ஸ் இடையேயான புதிய குடியேற்ற விதிகளை கொண்ட ஒப்பந்தத்தின் கீழ் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பிரிட்டன் உள்துறை செயலர் ஷபானா மெஹ்மூத் தெரிவித்துள்ளார். இங்கிலாந்தில் சட்டவிரோதமாக குடியேறுபவர்களை பிரான்ஸ் வழியாக நாடு கடத்தும் வகையில் ஒன் இன் ஒன் அவுட் என்ற பெயரில் இரு நாடுகளுக்கும் இடையேயான ஒப்பந்தம் கடந்த ஆகஸ்ட் மாதம் அமலுக்கு வந்தது. வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட அதிநவீன ட்ரோன்களின் சோதனையை நேரில் பார்வையிட்டுள்ளார். இது தொடர்பான புகைப்படங்களை அரசு தொலைக்காட்சி வெளியிட்டுள்ளது. கும்சோங் வகை தாக்குதல் ட்ரோன்கள் மற்றும் உளவு ட்ரோன்களின் சோதனை முடிவுகளில் அதிபர் திருப்தியடைந்ததாகவும், ஆளில்லா வான்வழி ட்ரோன்களின் திறன்கள் செயற்கை நுண்ணறிவு மூலம் மேலும் வலுப்படுத்த உத்தரவிட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜேர்மனியின் தலைநகர் பெர்லினில் இரண்டாம் உலகப் போரின் வெடிகுண்டுகள் 2 கண்டுபிடிக்கப்பட்டது பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த புதன்கிழமை காலை ஸ்பாண்டோ பகுதியில் கட்டுமான பணிகள் நடைபெறுகையில் தொழிலாளர்கள் பள்ளம் தோண்டும் போது சுமார் 100 கிலோ எடையுடைய ரஷ்ய தயாரிப்பு வெடிகுண்டை கண்டுபிடித்தனர். இதன் காரணமாக அப்பகுதியில் வசிக்கும் சுமார் 12,400 பேர் உடனடியாக வெளியேற்றப்பட்டனர். அத்தோடு பெர்லினை ஒட்டியுள்ள ஸ்ப்ரீ நதியில் இரண்டாம் உலகப் போரின் காலத்தை மற்றொரு குண்டும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து பிச்சேரிஷல் அருகில் வசிக்கும் சுமார் 10,000 பேர் நேற்றிரவு தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறினர். ஆனால் ஆய்வுகளின் பின்னர் அந்த நதியில் இருந்த குண்டு உடனடி வெடிப்பு அபாயமில்லை என்பது உறுதி செய்யப்பட்டதால் இன்று காலை மக்கள் வீடுகளுக்கு திரும்ப அனுமதிக்கப்பட்டனர். அதன்படி குண்டை நதியிலிருந்து அகற்றி பாதுகாப்பான இடத்தில் செயலிழக்க செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. மாறாக ஸ்பாண்டவ் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட வெடிகுண்டை செயலிழக்க செய்வதற்கான பணிகள் இன்னும் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது.
ஜெர்மனியில் இதுபோன்ற குண்டுகள் அடிக்கடி கண்டுபிடிக்கப்படுகின்றன. ஆனால் பெர்லினில் இத்தனை அதிகமான மக்களை வெளியேற்ற வேண்டிய நிலை பல ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்பட்டுள்ளதால் நகர மக்கள் நீண்ட நேரம் பதட்டத்துடன் இருந்ததாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. பிரித்தானியாவின் வெளிநாட்டு உளவுத்துறை M16 Russia மற்றும் பிற நாடுகளில் உள்ள தகவல் வழங்குநரிடமிருந்து பாதுகாப்பாக உளவு தகவல்கள் பெற புதிய டார்க் வெப் தளத்தை தொடங்கியுள்ளது. இந்த தளத்திற்கு சைலண்ட் கொரியர் என பெயரிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் பயங்கரவாதம் மற்றும் எதிரி நாடுகளின் உளவுத்துறை நடவடிக்கைகள் தொடர்பான முக்கிய தகவல்களை பெறுவதே நோக்கம் என தெரிவிக்கப்படுகிறது. தளத்தை அணுக பயனர்கள் டோர் எனப்படும் பாதுகாப்பான உலாவியை பயன்படுத்த வேண்டும். தனிப்பட்ட மின்னஞ்சல் கணக்குகள் மற்றும் சாதனங்களை அடையாளம் தெரியாதவாறு பயன்படுத்த வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. அத்துடன் டோர் அணுக முடியாத தடை செய்யப்பட்ட இடங்களில் VPN பயன்பாடு பரிந்துரைக்கப்படுகிறது. இந்த முயற்சியால் தகவல் வழங்குபவர்கள் எந்தவித ஆபத்தும் இல்லாமல் தொடர்பு கொள்ள முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போதைய சர்வதேச சூழலில் ரஷ்யா மற்றும் பிற நாடுகளின் நடவடிக்கைகள் மற்றும் பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் அதிகரிக்கும் நிலையில் இது முக்கிய பாதுகாப்பு நடவடிக்கை என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. சூடானில் துணை ராணுவ படை மசூதி மீது நடத்திய ட்ரோன் தாக்குதலில் 43 பேர் கொல்லப்பட்டனர். வடக்கு டார்பூரில் உள்ள எல் ஃபஷார் நகரில் அமைந்துள்ள மசூதியில் நேற்று மக்கள் கூடியிருந்த சமயத்தில் இந்த ட்ரோன் தாக்குதலானது நடந்துள்ளது. தாக்குதலுக்கு பிறகு மசூதி இடிபாடுகளில் இருந்து உடல்கள் மீட்கப்பட்டன. சூடானில் இராணுவத்திற்கும் துணை இராணுவத்திற்கும் இடையே ஏப்ரல் 2023 முதல் உள்நாட்டு போர் நடந்து வருகிறது. இந்த போரில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர், லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். குறிப்பாக எல் ஃபாஷார் நகரில் கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக இரு தரப்புக்கும் இடையே கடுமையான மோதல்கள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடன் நேற்று தொலைபேசியில் உரையாடினார். இந்த உரையாடலில் வர்த்தகம், பென்டனில் போதைப்பொருள் விவகாரம் மற்றும் டிக்டாக் ஒப்பந்தம் ஆகியவை குறித்து விவாதிக்கப்பட்டதாக ட்ரம்ப் கூறியுள்ளார். அடுத்த மாதம் நடைபெறவுள்ள ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டில் ஜி ஜின்பிங்கை சந்திக்க உள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேலும் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் தான் சீனாவுக்கு செல்வதாகவும் தொடர்ந்து ஜி ஜின்பிங் அமெரிக்காவுக்கு வருகை தருவார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். டிக்டாக் ஒப்பந்தத்திற்கு ஒப்புதல் அளித்ததற்காகவும் ட்ரம்ப் தனக்கு நன்றி தெரிவித்துள்ளார். முன்னதாக இரு நாடுகளுக்கிடையே வர்த்தக மோதல் காரணமாக இருதரப்பும் பரஸ்பரம் வரிகளை அதிகரித்தன. பேச்சுவார்த்தைக்கு பின் ஏற்பட்ட தற்காலிக ஒப்பந்தத்தின்படி சீன பொருட்கள் மீதான வரியை 145% 30% அமெரிக்கா குறைத்தது. அதேபோல் அமெரிக்க பொருட்கள் மீதான வரியை 125% 10% சீனா குறைத்தது. இந்த ஒப்பந்தம் நவம்பரில் முடிவடைகின்றது. காசாவில் போர் நிறுத்தம் கோரும் ஐநா தீர்மானத்தை அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி மீண்டும் ஒருமுறை தோல்வியடைய செய்துள்ளது. இந்த தீர்மானத்திற்கு கவுன்சிலின் மற்ற 14 உறுப்பு நாடுகளும் ஆதரவு தெரிவித்திருந்தன. தீர்மானத்தின்படி காசாவில் உடனடி நிபந்தனையற்ற மற்றும் நிரந்தர போர் நிறுத்தம் மற்றும் பிணைய கைதிகளை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று கோரப்பட்டது. ஆனால் இதை அமெரிக்கா மீண்டும் நிராகரித்துள்ளது. கடந்த ஜூன் மாதத்திலும் அமெரிக்கா இதேபோல் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி இஸ்ரேலுக்கு ஆதரவாக முந்தைய தீர்மானத்தையும் தோல்வியடைய செய்தது. ஹமாஸின் தாக்குதல்களை கண்டிக்கவில்லை என்று கூறி அமெரிக்கா தீர்மானத்தை நிராகரித்தது. காசாவில் இஸ்ரேலின் புதிய தரைவழி தாக்குதல்கள் மற்றும் அங்கு நிலவும் பஞ்சம் உள்ளிட்ட நெருக்கடிகளுக்கு மத்தியில் கொண்டுவரப்பட்ட இந்த தீர்மானத்தை அமெரிக்கா வீட்டோ செய்ததற்கு பல்வேறு உலக நாடுகளும் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. இதற்கிடையில் ஐநாவுக்கான பாலஸ்தீன தூதர் ரியாத் மன்சூர் இந்த தீர்மானத்தை அமெரிக்கா வீட்டோ செய்தது வருத்தம் அளிக்கிறது என்று கூறியுள்ளார். மேலும் பாலஸ்தீன மக்களை இனப்படுகொலையிலிருந்து பாதுகாக்க அனைவரும் முன்வர வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். இந்த தீர்மானத்திற்கு எதிராக பேசிய இஸ்ரேல் தூதர், இஸ்ரேலுக்கு எதிரான தீர்மானங்கள் பிணைய கைதிகளை விடுவிக்கவோ அல்லது பிராந்தியத்திற்கு பாதுகாப்பை கொண்டுவரவோ உதவாது என்று தெரிவித்துள்ளார். வரும் வாரத்தில் நடைபெறவுள்ள ஐநா உச்சி மாநாட்டில் இந்த விவகாரம் முக்கியமாக விவாதிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் ரூபாய் 56,378 கோடி மதிப்பிலான ஆயுதங்கள் மற்றும் சாதனங்களை இஸ்ரேலுக்கு வழங்க ஒப்புதல் அளித்துள்ளது. இவற்றில் 30 AH-64 Apache ரக தாக்குதல் ஹெலிகாப்டர்கள், 3250 கவச வாகனங்கள் மற்றும் ரூபாய் 6,606 கோடி மதிப்பிலான உதிரி பாகங்கள் ஆகியவை வழங்கப்படும். காசா நகரில் ஹமாஸ் அமைப்பின் இலக்குகளை குண்டு வீசி நகர்த்தும் கடுமையான தாக்குதலில் இஸ்ரேல் ராணுவம் ஈடுபட்டு வருகிறது. இந்த தாக்குதல் நேற்றும் தொடர்ந்தது. எண்ணற்ற புலம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்கள் தங்களால் தப்பிச் செல்ல முடியாத நிலை காணப்படுகிறது என கூறி வருகின்றனர். இந்த சூழலில் இஸ்ரேலின் தாக்குதலை தீவிரப்படுத்தும் வகையில் இந்த ஒப்புதல் அமையும் என கூறப்படுகிறது. அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் அடுத்த வாரம் ஐநா பொதுச்சபையின் ஆண்டு கூட்டம் நடைபெறவுள்ளது. இதில் காசா விவகாரம் பற்றி உயர்மட்ட கூட்டம் நடைபெறும். இந்த நிலையில் ட்ரம்ப் நிர்வாகத்தின் இந்த ஒப்புதல் பற்றிய தகவல் வெளிவந்துள்ளது. 4 ஆண்டுகளுக்கு பிறகு ஆப்கானிஸ்தானில் உள்ள பக்ராம் விமான தளத்தில் மீண்டும் அமெரிக்க படைகளை குவிக்க ட்ரம்ப் திட்டமிட்டுள்ளார். லண்டனில் இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மருடன் நிருபர்களுக்கு பேட்டி அளித்த போது ட்ரம்ப் இத்தகவலை தெரிவித்துள்ளார். நாங்கள் அமெரிக்க படைகளை மீண்டும் அங்கு அனுப்பி வைக்க முயன்று வருகின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். மைக்ராம் விமான தளம் சீனாவுக்கு அருகில் இருக்கிறது. எனவே சீனாவுக்கு பதிலடியாக அங்கு அமெரிக்க படைகள் இருப்பது அவசியம் என ட்ரம்ப் கூறியுள்ளார். மைக்ராம் விமானத்தளம் உலகிலேயே மிகவும் வலிமையானது. அங்கு எதை வேண்டுமானாலும் நிறுத்தலாம். மேலும் அந்த விமானத்தளம் சீனாவுக்கு அருகில் உள்ளது. சீனா அணு ஆயுதங்களை தயாரிக்கும் இடத்திலிருந்து ஒரு மணி நேர பயணத்தில் இருக்கிறது. அத்தகைய இடத்தை ஜோ பைடன் விட்டுக் கொடுத்திருக்க கூடாது. அவர் முற்றிலும் தகுதியற்றவர். தலிபான்களுக்கு எங்களிடமிருந்து நிறைய தேவைப்படுகிறது. எனவே அந்த விமானத்தளத்தை திரும்ப பெற முயன்று வருகின்றோம் என்று ட்ரம்ப் கூறியுள்ளார்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்கள் ஃபேமிலியில் ஒரு மெம்பராக இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.